அடுத்ததாக நூல் அறிமுகம். முனைவர் மஞ்சுளா அவர்களின் வட்டத்தில் சிக்காத வானம். நூல் அறிமுகம் செய்ய வருபவர் தென்றல். சென்னையில் பணிபுரியும் கதிரியக்க மருத்துவர். வாசிப்பில் நாட்டம் கொண்டு புலனங்களில் புதுக்கவிதை எழுத ஆரம்பித்து வளரி கவிதை இதழின் பொறுப்பாசிரியர் மற்றும் பன்னாட்டு பெண் கவிஞர் பேரமைப்பின் தலைவராகவும் இலக்கிய உலகில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். 2023 வளரி எழுத்து கூட்டத்தின் மூலம் பெண் எனும் போன்சாய் கவிதை தொகுப்பு வெளியிடப்பட்டது. தென்றல் மருத்துவர் தென்றல் அவர்களை வட்டத்தில் சிக்காத வானம் நூலை அறிமுகம் செய்ய அழைக்கிறேன்.
இந்த பேச வாய்ப்பு தந்ததற்கு நிவேதிதா தோழருக்கு நன்றி. வட்டத்துக்குள் சிக்காத வானம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுலையோ சிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு வந்து நேர சிக்கல், அதனால் நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். முனைவர் மஞ்சுளா அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை, இங்கே எல்லாருக்கும் தோழமை தான் அவர். அவங்க எழுதின கவிதைகள் கூட இப்போ நம்ம ஒரு நூல் வெளியீட்டில் அவரோட அழகான கவிதைகள், ஹைக்கூ கவிதைகள் அதெல்லாம் வந்து நாங்கள் கேட்டோம். அதுலேயும் வந்து இந்த மாதிரி வீடற்ற மனிதர்களின் வாழ்க்கையை பற்றி வந்து சுருக்கமாக நச்சுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது ஆதிரா அம்மா சொன்னாங்க. அந்த இதெல்லாம் ஒரு முன்னுரையோடு நான் இந்த புத்தகத்தை படிக்கும்போது இதில் வந்து பெண்ணியம் தான் அவர் பேசியிருக்காரு. இதில் வட்டத்துக்குள் சிக்காத வானம் இந்த புத்தகம் முழுக்க வந்து பெண்ணியம் பற்றி சமகாலத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, சமகாலத்தில் வந்து மணிப்பூர் வன்முறை, இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறை அதோட உச்சக்கட்டம்னே சொல்லலாம். இதை வந்து அவங்க எடுத்துட்டு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இந்த நாடு இந்தியா பாகிஸ்தான் வந்து பிரிவு நடந்த போதும் வந்து நடந்துச்சு. ஒவ்வொரு கலவரம் நடக்கும்போதும் அதில் பெண் உடல் மீது தான் தீர்ப்பு எழுதுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நறுக்கு தெரித்த கட்டுரைகள் நிறைந்தது தான் இந்த புத்தகம். அதே மாதிரி பெண்களின் சாதனைகளையும் பேசுகிறாங்க. அதாவது ஒரு ஆட்டோ ஓட்டுநராக, ஒரு பேருந்து ஓட்டுநராக, ஒரு ஷர்மிலான்னு ஒருத்தவங்க கோவையில் வந்து பேருந்து ஓட்டுநராக இருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய சாதனையாக இருக்குது. வெறும் ஒரு பேருந்தை ஒரு பெண் இயக்குறாங்க அப்படின்றது கூட இந்த காலத்தில் கூட அது ஒரு பெரிய சாதனையாக இருக்குது. அந்த மாதிரி நிலைமையில தான் நம்ம இருக்கோம். நம்ம எவ்வளோ பெண்ணியம் பேசினாலும் அதுக்கு வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது. இந்த உரைநடை வந்து படிப்பதற்கு எளிதாகவும் இருந்தது. நமக்கு வந்து மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லுவோம், நம்ம மைண்ட் வாய்ஸ் தானோ அப்படின்னு நினச்சி நம்ம சொல்ல நினைக்கிறதெல்லாம் வந்து நம்மளோட தோழர் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா எல்லா பெண்ணுக்குள்ளேயுமே இதெல்லாம் தோணும். இது வந்து ஏன்டா இந்த பெண்கள் இப்போ மணிப்பூர் கலவரத்தை எடுத்துக்கும் போது ஒவ்வொரு பெண்ணுக்குமே அது வந்து ஒரு த்ரெட்டாக தான் பார்க்குறோம் நம்ம. இந்த நேஷன் இவ்வளோ பெருசாகிடுச்சு, இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு எல்லாம் பேசிட்டு கடைசியில் ஒரு அடிப்படை சேஃப்டி இல்லாத ஒரு நாடாக நம்ம நாடு இருக்குது அப்படின்றது எல்லா பெண்களுக்குமே ஒரு கேவலம், ஒரு என்ன சொல்கிறது, நம்மளால் தவிர்க்கவே முடியல அந்த ஒரு ஃபீலிங்கை. அது எந்த தலைவர்கள் மாறினாலும் வந்து அந்த நிலை மாற போகிறதில்ல. இதை வந்து இன்னும் அதிகமாக தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த அச்சுறுத்தல் வந்து நாளடைவில் அதிகமாயிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி நிறையா அவரோட வாசிப்பு வந்து இந்த கட்டுரைகளில் வந்து தெரியுது. ஒரு மலையாள தேன் அப்படின்ற ஒரு மொழிபெயர்ப்பு நூல், அதிலிருந்து இந்த பால் சக்காரியா அப்படின்ற ஒரு மலையாள எழுத்தாளர் அவங்க நூல்லேருந்து ஒரு குறிப்பு தராரு. அந்த மாதிரி நிறைய குறிப்புகள் வந்து பல புத்தகங்கள்லேருந்து கொடுத்துருக்காங்க. அதில் எனக்கு நான் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டது வந்து தோழர் ஓவியா அவர்கள் எழுதிய ஆதி பெண்ணின் அடி தேடி அப்படின்ற நூலில் வந்து அமேசான் பெண்களை பற்றி எழுதியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அமேசான், உங்களுக்கு தெரிஞ்ச அமேசான் எல்லாமே நம்ம ஃபோனில் கிளிக் பண்ணால் நம்ம வீட்டுக்கு வந்து சேரும் பொருட்களை பற்றி தான் நமக்கு தெரியும். ஆனால் அமேசான் என்பது பெண்களுக்கான ஒரு படை அப்படின்னு சொல்லி அந்த ஒரே லைனில் முடிச்சுட்டாங்க அம்மா. அது எனக்கு இன்னும் ஆர்வத்தை தூண்டி நான் தேடி பார்த்ததில் வந்து இந்த கிரீக் மித்தாலஜியில் ஒரு பெரிய வீர பெண்மணிகள் நிறைந்தது, அதுதான் அமேசான் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை படிக்கும்போது பல புத்தகத்துக்கான அறிமுகம் கிடைக்கிது பார்த்தீங்களா? அதுதான் வாசிப்போட ஒரு முக்கியம். ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு நம்ம அதோட வச்சுட்டோம்னா அதில் வந்து எதுவுமே தொடர்ச்சி இல்லை, அதுக்கு ஒரு பலனும் இல்லாமல் போயிடும். ஆனால் ஒரு புத்தகத்தை படிக்கும்போதே நமக்கு அந்த கான்டெம்பரரி ரைட்டர்ஸை பற்றி எல்லாத்த பற்றியும் குறிப்பு இருக்கு இல்லையா? அதுதான் வந்து ஒரு நல்ல எழுத்துக்கான ஒரு உதாரணம். இதுக்கு மேலே உங்களையெல்லாம் வாட்டி வதைக்கக்கூடாது. இதை கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முனைவர் மஞ்சுளா அம்மா எழுதியது வந்து ஒரே ஒரு இது மட்டும் சொல்கிறேன். பெண் விடுதலையை நோக்கிய பயணத்தில் ஒரு 7 விஷயங்கள் சொல்கிறாங்க. பெண் விடுதலையை நோக்கிய பயணத்தில் கல்வி, சுயதொழில், சுயமான சம்பாத்தியம், எண்ணங்களை கண்ணியமான முறையில் வெளிப்படுத்தும் தன்மை. இது வந்து நான் இந்த லைனை ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன். ஏன்னா எண்ணங்களை கண்ணியமாக வெளிப்படுத்துறது வந்து கொஞ்சம் கடினமான விஷயம். ஏன்னா உள்ளுக்குள்ளே எல்லாம் பொங்கிட்டு இருக்கும்போது நம்ம எப்படி கண்ணியமாக பேசுறது அப்படின்றது கொஞ்சம் இதை தன்னை ஆசுவாசப்படுத்திட்டு தான் பேசணும். சுய சிந்தனை, அதனூடாக நன்மை தீமைகளை ஆராய்ந்து செயல்படும் துணிவு, சுற்றியுள்ளவர்களை அன்பால் வளைத்து போடும் ஆளுமை ஆகிய திறமைகளை வளர்த்து கொள்ளும் போது சமூகம் அன்பால் மலர்கிறது. இந்த எல்லா இதுக்குமே வந்து முனைவர் மஞ்சுளா அவர்களே வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து எண்ணங்களை அழகான கவிதையாக இருந்தாலும் சரி, கட்டுரையாக இருந்தாலும் சரி, மேடை பேச்சாக இருந்தாலும் சரி, ரொம்ப அழகாக அறிமுகம் செய்கிறாங்க. அதனால் இந்த எழுத்துக்களுக்கு அவரே ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். கேட்ட அனைவருக்கும் நன்றி.